Hi friends, welcome to Kanshi Shorts. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தளபதி மெஸ். அது எங்கள் கடை தான், ஒட்டன்சத்திரத்தில் இருக்குது. எங்கே இருக்குன்னு தானே கேட்குறீங்க? அம்மன் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில், ஜிஹெச்சுக்கு ஆப்போசிட்டில். அங்கே என்னென்ன ஸ்பெஷாலிட்டின்னு கேட்குறீங்களா? நம்ம அம்மா கையில் ஆரோக்கியமாக சாப்பிட்ற மாதிரியே தான். என்னென்னு கேட்குறீங்களா? பூரி, தோசை, பொங்கல், இட்லி அதெல்லாம் போடுவோம். மதியானம் ஒயிட் ரைஸ், சாம்பார், புளிக்குழம்பு, அதோட அடிஷ்னல் மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, சாம்பார் நல்லா போடுவோம். கருவாடு குழம்பு, பொரியல், ரசம், தயிர், மோர். சரியா? நைட்டு வந்து fry rice, chicken fry rice, அப்புறம் veg fried rice, egg fried rice, noodles, அப்புறம் egg noodles, chicken noodles with veg noodles, அப்புறம் பணியாரம், எக்கு அதெல்லாம் போடுவோம். சின்ன பிள்ளைங்க ஸ்பெஷலாகவே இருக்குல்ல, இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லைங்க, எங்கள் கடையில் டீயும் பலகாரமும் எப்பயுமே சூடாக இருக்குங்க. அதே மாதிரி வெயில் காலத்துக்கு தகுந்த மாதிரி ஐஸ்கிரீம், ஃப்ரெஷ் ஜூஸ், சர்பத் அப்படி இருக்கும். அப்புறம் உங்கள் வீட்டில் சின்ன சின்ன ஆர்டர் எந்தனாலும், ஃபங்க்ஷன் அந்த மாதிரி எதுனாலும் இங்கே ஆர்டர் பண்ணிக்கோங்க. தளபதி மெஸ்ஸில் சாப்பிட்டு உங்கள் அனுபவத்தை ஷேர் பண்ணி விடுங்க.